நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடியோ பரப்புரை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், நாடு காக்க, நாளைய தலைமுறை காக்க வாக்களிப்பீர் இந்தியா கூட்டணி சின்னங்களுக்கு என்று குறிப்பிட்டுள்ளார். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகும் நாள். நாட்டின் எதிர்காலம் உங்கள் கையில்தான் உள்ளது என தெரிவித்தார். சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், மத்தியில் ஆளும் பாஜக அரசும் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையை முழுமையாக நிறைவேற்றவில்லை. அதிமுகவை அழிக்க இதுவரை யாரும் பிறக்கவில்லை. திமுக அரசுக்கு நிர்வாக திறமை இல்லை. எனவே அனைத்து துறைகளிலும் ஊழல் தலைவிரித்தாடுகிறது என்றார். அயோத்தியில் கடந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ராமநவமி விழாவின் சிகர நிகழ்ச்சியாக இன்று பகல் பனிரெண்டு பதினாறு மணிக்கு கோவில் கருவறையில் கம்பீரமாக வீற்றிருக்கும் பாலராமர் சிலையின் நெற்றியில் சூரிய ஒளிக்கதிர் விழும் அபூர்வ நிகழ்வு நடைபெற்றது. இந்த அபூர்வ நிகழ்வை பக்தர்கள் கண்டு பரவசமடைந்தனர். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பேசியது தொடர்பாக ஏப்ரல் பதினெட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்குள் தனது நிலைப்பாட்டை விளக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அளித்தது. குறிப்பிட்ட காலத்திற்குள் அவரிடமிருந்து பதில் வரவில்லை என்றால் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு ஆளாக நேரிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரான் தாக்குதல் காரணமாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்து உள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதலால் உலகப் போர் மூளும் என அஞ்சப்படுகிறது. இந்நிலையில் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகுவிடம் டெலிபோன் மூலம் பேசினார். அப்போது ஈரான் தாக்குதலை தொடர்ந்து நிதானத்தை கடைபிடிக்கும்படி வலியுறுத்தினார். மத்திய கிழக்காசிய நாடான ஓமனில் கடந்த சில நாட்களாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல வீடுகள் சேதமடைந்தன. கட்டிட இடிபாடுகளில் சிக்கி அங்கு எட்டு பேர் உயிரிழந்தனர். தலைநகர் மஸ்கட்டில் பள்ளிக்கூட மாணவர்கள் சென்ற பேருந்து வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதில் ஒன்பது பேர் பலியாகினர். இதனால் அங்கு இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் ராஜஸ்தான் அணியின் ஜோஸ் பட்லரின் அதிரடி ஆட்டம் ரசிகர்களை கவர்ந்தது. தனி ஒருவராக கடைசி வரை போராடிய அவர் சாதனை வெற்றி பெற வைத்தார். I P L போட்டியில் பட்லர் தனது ஏழாவது சதத்தை பதிவு செய்தார். டி டுவெண்டி போட்டியில் பட்லருக்கு இது எட்டாவது சதம். கிறிஸ் கெயில், பாபர் அசாம் விராட் கோலிக்கு அடுத்த இடத்தில் உள்ளார்.